பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு கலைக்கு வந்து கலையை கலையை ரசிக்கணும்னா அதுக்கு மொழி அஹ், தேவையில்லைன்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி இவருடைய நடிப்பை ரசிக்கிறதுக்கு மொழி மொழி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரில்லியண்டான பெர்ஃபார்மர். அண்ட் கோடம்பாக்கம்லேருந்து அந்தேரி வரைக்கும், ஏன் அந்தேரிக்கும் தாண்டி நீங்கள் வேர்ல்டு எங்கே போனாலும் உங்களை வந்து அவ்வளோ பெரிய ம- இடத்துல உங்களை வச்சிருக்காங்க சார். உங்களை மனசுல அந்த அளவுக்கு வச்சு ரசிச்சிட்டு இருக்காங்க மக்கள். எங்களுடைய மக்கள் செல்வன் vijay sethupathi அவர்களே, சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் இங்கேருந்து உட்காந்து சொல்லவா, போய் நிற்கணுமா உங்களுக்கு? ஓகே தான் அது? ஓகே. எனக்குமே இது ஒரு எப்போதும் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்குமே இது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல. ஆஹ் சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி உட்காந்த விஷயம் தான். நான் இவரை மேரி கிறிஸ்மஸ் அப்போது நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது. வரும்போது அவர் நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார். விஜய், இந்த மாதிரி வந்து ஆஹ் நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம், ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கள், வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம். ஆஹ் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசினா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு. ஆஹ் அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது. மற்றபடி எனக்கு இவர் சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஏக் ஹசீனாத்தின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார், டூ தௌசண்ட் ஃபைவா
Two thousand four January sixteenth அவரோட பர்த்டே.
four. என் என் பிறந்தநாள் அவரோட ஃபஸ்ட்டு படம் வந்து என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான். அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான், அவன் ராம்கோபால் வர்மாவோட அசிஸ்டண்ட்டு, படம் பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார். சாரி சார். அப்போது நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர்னு ஒரு படம் பார்த்தேன். எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க, எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது. அந்த ரீமேக் யாருமே பண்ணல. அது அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் நவாசுதீனோட ரோல் பிரமாதமாக இருக்கும். ஸோ இது இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்ட என்கிட்ட பேசினார், ஒரு தொடர்பும் இல்லை அதுக்கப்புறம். அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு வேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா, வேறு யாராவது பார்த்துட்டானா தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தநாள், அது சஞ்சய் ராவுத்ரே அவர் தான் ப்ரொடியூசர், ஃபோன் பண்ணேன். அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கு அப்போ தெரியாது ஏ ஹசீனா ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது. ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது, ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும். மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது, அவர் கதையை சொன்ன விதம், அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது. ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது, சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மும்பையில் அவங்களோட ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை. சும்மா தான் பேசுவோம். அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவர் சொல்லுவார், அப்படிலாம் ரொம்ப மெனக்கெடலாம் வேணாம், சும்மா ரிலாக்ஸாக இருங்கம்பார். நம்மக்கிட்ட இருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது. ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில்ம் மேக்கிங் பற்றினதும், அப்புறம் பூஜா மேடம் ரொம்ப ஸ்வீட். அவங்க அந்த அம்மா வந்து ரொம்ப ஸ்வீட். அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்து இருக்கிறாங்க, கோ ரைட்டரு. ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி, அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது. அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல. ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக இருந்திருப்பேனா கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு ஆக்டரை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும். அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம், ஒரு நாள் katrina kaif நான் நேரில் பார்த்தது. திடீர்னு ஒன்றா வந்தாங்க. ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு ரெண்டு டிக்கெட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில், அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது. பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு, கதை, டிஸ்கஷனு, நான் என்ன பண்ண போகிறேன், இவர் தான் கோஆக்ட்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக இதை இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் the questions, அதோட பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டர்கிட்ட இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர் இருந்து வரும்போது அது அது it makes more comfortable that எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது பெரிய கம்ஃபர்ட் மாதிரி எனக்கு இருந்தது.
சீரியஸா சார், கேட்கவே பயமா இருக்கு. எப்படி பண்ணீங்க?
இல்லை, நான் நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
ஆ
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை, ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல, கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல.
ம்
என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
ம்
ஸோ அங்கே இருந்தது. பட் ஒரு ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி.
ம்
நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு. இன்னுமே என் ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு படக்கு தான் அது.
அதான் அழகா இருக்கு சார்.
அது அது ஆனால் நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு மாதிரி பேசுற ஒரு ஹிந்தி தான். ஆ
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. தே they love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
பட் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there sir இருக்கு, ப நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம்.
practice. ம் ம் ம்
என்னோடய ஹிந்தி சரியில்லை அங்கே பண்ணியிருக்கோம். மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஒரு ஹெல்ப் ஆயிருந்தது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When it- இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ அஹ், இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க? சரி, நானும் ஒரு ஆசை கேட்கிறேன் நான், ப்ளீஸ் அண்ணா.
ஆனால் சார் என்ன சார் நீங்கள் கவலைப்படாதீங்க நம்ம.
ஆ, நானும் கேட்டுக்கிறேன், நீங்களும் கேளுங்க. ஓகே, ஆ
ஓகே கிக்கி, நம்ம இதோட கிக்கி நம்ம இதோட முடிச்சுப்போம்
இந்த ஓகே ஓகேங்க.
சார். உங்களுக்கும் டைம் இருக்குல்ல சார்? Sir
ஆ, உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போண்ணா. ம், சரிண்ணா. ஆ யா
okay, you relax. வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான், ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கத்தினால கஷ்டமாக இருந்தது. மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அது ஸ்மூத்தாக தான் போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஓகே
நான் பிகினிங்கில் நான் நினச்சேன் சும்மா ஹிந்தி ஃபிலிம் தான் பண்ணுவேன், விஜய் ஃபர்ஸ்ட் ஹிந்தி ஃபிலிம் அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்ட்டு.
ஆ,
அதுக்கப்புறம் நாங்கள் ஆரம்பிக்க ஆரம்பித்த அப்புறம் ஒரு ஐடியா வந்தது, why not தமிழும் எனக்கு, நானும் இங்கே நான் நான் I am also Tamilian. ஆனால் நான் இங்கே இருந்ததில்லை, நான் பாம்பே பூனா அங்கே தான் இருந்திருக்கேன். ஸோ நான் நினச்சேன் எனக்கு ஒரு ஒரு டிசையர், ஒரு விஷ் இருந்தது எனக்கு உள்ளாக்கி ஒரு தமிழ் ஃபிலிம் எப்போவாவது பண்ணணுண்டு. இப்போது
அண்ணா எல்லாரும் செட்டில் ஆகி முடிச்சிங்கன்னா பேசணும். எல்லாரும் ஓகே தானா? ஆ
போடியம்ல வந்து பேசணுமா? ஏன் அங்க அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்.
இல்லைண்ணே, ஸ்டேஜே இவ்வளோ தான் இருக்கு, போயிட்டு வரது கஷ்டமாக இருக்கும்.
ஆமா, குட்டியா இருக்குல்ல ஸ்டேஜ். ஓகே இல்ல?
எல்லாரும் ஓகே தான்? இல்லை எல்லாரும் ஓகே தானே?
ஓகே, கொஞ்சம் சைலண்டா இருந்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
எஸ்.
Please sir.
ஆ நான் கண்டினியூ பண்ணிட்டா திருப்பி ஆரம்பிக்கிறேன்.
இல்ல சார், நீங்க பேசுங்க சார்.
ஆ ஸோ என்னோட என்ன ஒரு இது இருந்தது, ஒரு ட்ரீம் இருந்தது, தமிழ்லேயே ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு எப்போவாது.
ஓகே.
ஸோ இந்த பிக்சர் நாங்கள் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கோவிட் டைம் இருந்தது. ஸோ கொஞ்சம் நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணிருச்சு. அப்போது I met my friend Kumar Raja, Thiyagaraja Kumar Raja. And so அவர் பாம்பே வந்திருந்தார் அது வேலைக்கோசரம். நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், ஏன் இது இந்த ஒரு சான்ஸ் கிடைக்குது, இந்த தமிழ்லையும் பண் பண்ண பண்ணலாமேண்டு. நான் நான் சொன்னேன், எனக்கு அவ்வளோ மீன்ஸ் அந்த லாங்குவேஜ் இது அதில் அவ்வளோ கன் இது இல்லை, கண்ட்ரோல் இல்லை. ஆனால் he said you try it, it will happen இந்த மாதிரி. And I have this lovely team of writers, Kumar Raja's team of writers, they are sitting there. அவரும் என்ன ஹெல்ப் பண்ணார் நிறையா. அண்ட் குமார் ராஜா கொஞ்சம் அவருக்கு வக்கமாக என்னன்னு தெரியாது, வரமாட்டாங்க இந்த மாதிரி ஸ்டேஜில். ஸோ எனிவே நாங்கள் தமிழ் அண்ட் ஹிந்தி ரெண்டும் பண்ணுறது தான் ஒரு பிளான் பண்ணோம். அதில் எல்லாம் everything was good. Only Katrina கொஞ்சம் டிஃபிகல்ட், because அது தமிழ் இந்த லாங்குவேஜ் அந்த மாதிரி அது நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி இது பண்ணி அது அதனால Deepa Venkat also was helping us. And அதான் அப்படி ரெண்டு ஃபிலிம் பண்ணிட்டோம். பஸ் இப்போ அடுத்து பன்னெண்டாம் தேதி வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா இவ்வளோ அழகா தமிழ் பேசுறீங்க. இவ்வளோ நேரம் மூச்சு மூட்டி நான் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தேன் சார், வேஸ்ட் பண்ணிட்டேன் சார்.
ஸோ ரொம்ப ஹாப்பி நீங்க. It's okay, லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நிறைய தமிழ் படங்கள் பண்ணோம். So how do you like look at Merry Christmas as your Tamil debut இல்லையா இது? How do you look at it? ஏன்னா தமிழ் அஹ், மக்களுடைய taste is become very unanimous. Yeah,
ஆமாம், இப்போ I think மீன் நான் நான் நிறைய தமிழ் பிக்சர் பார்ப்பேன். இப்போ because of எல்லா பிக்சர் பாம்பேலையும் ரிலீஸ் ஆகுது, எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நானும் I hope Ki Tamil ஆடியன்ஸில் எனக்கு என்னோட படம் அவருக்கு பிடிக்கும். அண்ட் இங்கே தமிழில் பாருங்க, நீங்கள் சொல்லுங்க எனக்கு எப்படி இருக்குது. அண்ட் பண்ணுவேன், அதான் இன்னும் ஒன்றா ஒன்றும் ரெண்டும் பண்ணுவேன் டெஃபினட்டாக.
ஒன்றா ரெண்டா தான் பண்ணுவீங்களா? நிறைய பண்ணணும் சார்.
ஹிந்தியும் பண்ணுவேன். எனக்கு ஒரு மராட்டி பிக்சர் பண்ணணும் ட்ரீம் இருக்கு. அதுதான் இப்போ எத்தனை ப- பண்ண- பண்ண முடியும் பார்க்கலாம்.
ஆ, ஓகே சார். எப்படி இருந்தது சார் எங்க மக்கள் செல்வன் கூட ஒர்க் பண்ணும்போது? ரொம்ப பெருமையா இருக்கு சார். எப்படி இருந்தது?
நான் அச்சா, எனக்கா?
ஆ,
ஓ, அது it was wonderful because நாங்கள் ஆக்சுவலி பை சான்ஸ் நாங்கள் மீட் பண்ணோம் மெல்பர்ன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். அவருக்கு சூப்பர் டிலக்ஸ்க்கு அவார்ட் கிடச்சிருந்தது, என்னோட ஆக்ட்ரஸ் டபுக்கு அவார்ட் கிடச்சிருந்தது. நாங்கள் நானும் போயிருந்தேன்.
சூப்பர்.
அப்போ தான் நான் I met him and Vijay. இந்த அந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் பேசினா you'll become like you know friends and fan அந்த மாதிரி. ஸோ நான் நினச்சி அப்புறம் நான் திருப்பியும் போனேன். அதுக்கு அந்த டைமில் என்னோட ஹிந்தி காஸ்டிங் ஆகல.
ம்
Only Katrina I had chosen. I had not yet decided who's the male uh, lead opposite her. When I met uh, Vijay, then I went back to Bombay and told my team, my cameraman and uh, my writers, co-writers and everybody, what do you think of this combination?
ம்
And everybody's அந்த கண்ணிலே ஒரு தெரியும், ஒரு eyes lit up அப்படி சொல் சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி everybody felt, oh, this is very exciting அந்த மாதிரி.
யா,
So that gave me that initial push கி பண்ணலாண்டு, என்ன அது பார்க்கலாம் பண்ணலாண்டு.
சூப்பர்.
அதுதான்.
கலக்கிட்டார்ல எங்கால.
<laughs>
ரொம்ப பெருமையா இருக்கு சீரியஸ்லி. அண்ட் இந்த காம்போவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நிறைய எதிர்பார்ப்போட இருக்கும் சார்.